புனித சந்தியாகப்பரின் பக்தர்களே, அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 25ஆம் தேதி இன்று காலை 9 மணி அளவில் 186வது முறையாக அற்புத நீரூற்று வெளிவந்தது. சரியாக இன்னும் ஒரு மாதத்தில், அதாவது ஜூலை மாதம் 25ஆம் தேதி மரவப்பட்டி புனித சந்தியாகப்பரின் திருத்தல பெருவிழா கொடியேற்றத்துடன் சீரும் சிறப்புடன் கொண்டாட தயார் செய்து கொண்டிருக்கும் அருமையான இத்தருணத்திலே இறையாசீரை வெளிக்கொணரும் வண்ணமாய் புனித சந்தியாகப்பரின் 186வது அற்புத நீரூற்று மனமகிழ்ச்சியையும் எங்களுக்குள்ளே உத்வேகத்தையும் தந்திருக்கின்றது. நன்றி.
அவர் அழைப்பினை ஏற்றவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இடியின் புதல்வராய் வாழ்ந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சக்தி மிகு சந்தியாகப்பரே, நித்தமும் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.